மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
ஒருவேளை சோற்றுக்கே வழியில்லாமல் அலைந்த கண்ணதாசன் பாடலாக எழுதி இயக்கி ஹிட்டான பாடல். பாடலாசிரியராக சாதிக்கணுங்கிற நோக்கத்தில் சென்னை வந்த கண்ணதாசனுக்கு போதுமான வாய்ப்புகள் கிடைக்கல. இதனால் ஒருவேளை சோற்றுக்கே வழி இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருந்தார். சுமை தாங்கிங்கிறது டிசம்பர் ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் வருஷம் வெளியான தமிழ் திரைப்படம். இது சி வி ஸ்ரீதர் எழுதி இயக்கியது. இந்த படத்தில் ஜெமினி கணேசன், தேவிகா, ஆர் முத்துராமன் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. ராக்கி ரங்கராஜன் எழுதிய நாவலை அடிப்படையாக கொண்டது இந்த திரைப்படம். விரும்பியபடி வாழ்க்கையை நடத்த முடியாமல் பல தியாகங்களுக்கு ஆளாகும் ஒரு மனிதனை சுற்றி இந்த கதை நடக்குது. கோவி செழியன் தயாரித்த இந்த திரைப்படம் ஏழு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் வருஷம் வெளியாச்சு. ஜெமினி கணேசன் சிறந்த நடிகருக்கான திரைப்பட ரசிகர்கள் சங்க விருதை இந்த படத்திற்காக வென்றிருக்காரு. மிகவும் ரசிக்கப்படும் பாடலான மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மயக்கமா கலக்கமா ஆகிய பாடல்கள் இந்த படத்தில் இடம்பெற்றவைதான் இன்றளவு மிகவும் ரசிக்கப்படும் பாடல்களாக இருந்து வருது. இந்த படத்தில் இடம்பெற்ற மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்ற பாடல் கண்ணதாசன் கடந்து வந்த பாதையாகும். இப்பாடலை அவரே எழுதி இயக்கியுள்ளார். தான் வறுமையில் இருந்த காலகட்டத்தில் தான் சந்தித்த வழியை உணர்த்துவதற்காக ஒரு பாடலை எழுதி அதில் தன்னை போலவே ஒரு நடிகரையும் நடிக்க வச்சிருக்காரு கண்ணதாசன். பாடலாசிரியராக சாதிக்கணுங்கிற நோக்கத்தில் சென்னை வந்த கண்ணதாசனுக்கு போதுமான வாய்ப்புகள் கிடைக்கல. இதனால் ஒருவேளை சோற்றுக்கே வழி இல்லாமல் அலைஞ்சுக்கிட்டு இருந்தார். அந்த காலகட்டத்தில் ஒரு நாள் இரவு பசியோட மெரினா கடற்கரையில் படுத்து தூங்கிட்டு இருந்த கண்ணதாசனை ஒரு போலீஸ் அதிகாரி வந்து எழுப்பியிருக்காரு. இங்கே படுக்கக்கூடாதுன்னு சொல்ல, வேலை தேடி சென்னை வந்தேன், எனக்கு இங்கே யாரையும் தெரியாதுன்னு கண்ணதாசன் சொல்லியிருக்காரு. இதை கேட்ட போலீஸ், யாரும் தெரியாமல் எதுக்கு சென்னை வந்த, இங்கெல்லாம் படுக்கக்கூடாது, அப்படி படுக்கணும்னா எனக்கு இருபத்தஞ்சு பைசா கொடுன்னு கேட்டிருக்காரு. இதற்கு அவர், என்னை வெட்டி போட்டாலே எங்கிட்ட ஒரு பைசா கூட இல்லைன்னு சொல்ல, அப்படின்னா இங்கே படுக்காதேன்னு அந்த போலீஸ் அவமானப்படுத்தி விரட்டி அடிச்சிருக்காரு. அப்போது கண்ணதாசன் மெரினாவில் இருக்கும் காந்தி சிலை வரை நள்ளிரவில் நடந்தே வந்திருக்காரு. தான் சந்தித்த வழியை காட்சியாக மாற்ற நினைத்த கண்ணதாசன் அதற்காக ஒரு பாடலை எழுதி முடிக்கிறார். அந்த பாடல்தான் மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். ஜெமினி கணேசன் நடிப்பில் வெளியான சுமைதாங்கி படத்தில் இடம்பெற்ற இந்த பாடலுக்கு எம் எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைச்சிருந்தார்.